ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி லைஃபுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க நான் இதில் கொடுத்துருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வெண்டைக்காயை இந்த மாதிரி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா அந்த பவுலில் அப்படியே எல்லாமே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நல்லா அது மூழ்கட்டும். கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அது வந்து உள்ள தண்ணியில் மூழ்க விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு அது புளி எடுத்துக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியில் அப்படியே நம்ம நல்லா அதை கரைச்சி விட்டுறலாங்க. நல்லா அது நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுருங்க. அப்படியே அந்த புளி தொக்கும் உள்ளேயே கிடக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். அது நல்லா அந்த வெண்டைக்காய் வர நல்லா ஊறி வரட்டுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக அதில் உப்பு எடுத்துக்கலாம். உப்பு எடுத்து அது மேலே அப்படியே தூவி விட்டுறலாங்க. தூவி விட்டுட்டு அதையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுட்டு நல்லா கையை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கட்டும் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எதுக்கு பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம வெண்டைக்காயாக இருந்தாலும் சரி, எந்த காய்கறி நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதில் வந்து அவங்க காய் வந்து பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்கு, செடி வந்து பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து, உரம் எல்லாமே பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம அப்படியே வந்த உடனே வாங்கிட்டு வந்து பச்சை தண்ணியில் அப்படியே அலசிட்டு நம்ம பாட்டில் அதை பொரித்து கா காய்கறியை வச்சு குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருவோம். இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணையில் அதில் உள்ள அந்த பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் அதோடைய எஃபெக்ட் எல்லாமே இந்த நம்ம போயிருங்க. புளியும் உப்பும் வச்சு இந்த மாதிரி நம்ம அந்த தண்ணியில் காய்கறியை அலசி எடுக்கையில் நான் உங்களுக்கு அலசிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஆயிலியாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ ஆயிலாக இருக்குங்க. அந்த அளவுக்கு பூச்சி மருந்து எல்லாமே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஆயில் மிதக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. வீடியோவில் ஃபுல்லாமே ஆயில் தாங்க. அந்த அளவுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குங்க இதில். இன்னுமே வந்து இன்னும் இன்னொரு தண்ணியுமே விட்டு நம்ம அதை நல்லா அலசி இந்த மாதிரி ஒரு டவலை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சிடலாம். அதை தொடச்சிட்டு நீங்கள் வெண்டைக்காயை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க எப்போதுமே. வெண்டைக்காயை எடுத்துட்டு நல்லா ட்ரை ஆனவுடனே அதை வந்து இந்த ம கீழ் வாக்குலையும் மேல் வாக்குலையும் இந்த மாதிரி டூ சைடு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்த்து பதனமாக கட் பண்ணுங்கள். கத்தியை வச்சு கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதை நல்லா ஒரு பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணதை இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. இதில் எந்த மா இந்த பாக்ஸ் பாருங்கள், நம்ம எந்த காய்கறி வச்சாலுமே அப்படியே வேர்த்துருதுங்க தண்ணி. கீழே காய்கறி ஃபுல்லாமே நம்ம வெளியில் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரே தண்ணி ஸ்வெட்டிங்காக இருக்குது அதில். அதுக்கு வந்து தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம காய்கறியை ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த தண்ணி எல்லாமே அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிடுங்க.
பாருங்கள், காயை வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பருக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கல நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க காய்கறி. எப்போதுமே ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஒன் வீக்குக்கு மேலே காய்கறி யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ணால் நமக்கு வந்து அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது கிடையாதுங்க. ஒன் வீக் சமைக்கிற அளவுக்கு காய்கறி வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா புளி தாங்க. புளி பாருங்கள், வெளியில் வச்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு கருத்து போயிடுதுன்னு பாருங்கள். புளி இந்த உப்பு புளிச்சாடியில் வச்சாலும் சரி, நம்ம எதில் வச்சாலுமே சரி, கொஞ்ச நாள் ஆன உடனே இங்கே பாருங்கள், ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆன உடனே இந்த மாதிரி நல்லா கருத்துருதுங்க புளி. குழம்புமே நம்ம வந்து பார்க்கையில இந்த புளி கருப்பாக இருக்கிறதுனால குழம்புமே வந்து கலர் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த புளி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இது நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வந்து தேவையான அளவு மட்டும் புளியை வெளியில் வச்சுட்டு மீத புளி எல்லாத்தையுமே நல்லா வந்து உருட்டிடணும். பால் மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நல்லா உருட்டி நம்ம எல்லார் வீட்லேயுமே இஞ்சி இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, இடிகல் அது இருக்கும். அதை வச்சு நல்லா எல்லா புளியவும் இடிச்சிடலாங்க. இடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாயிரும். அப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணையில் ஃப்ரிட்ஜில் வந்து இடமே இருக்காது, மற்ற பொருளெல்லாம் வைக்க முடியாது இல்லையா, அதனால சொல்கிறேங்க, அந்த இதுக்காண்டி சொல்கிறேங்க. நல்லா பால் மாதிரி உருட்டி அந்த கல்லை வச்சு நல்லா இடித்து நம்ம ஸ்டோர் பண்ணையில் குவான்டிட்டி வந்து கம்மியாயிரும். நம்ம ஈஸியாகவும் உள்ளே ஸ்டோர் பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் வந்துட்டு இந்த கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலையை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வாங்கிட்டு வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு கவரில் வச்சு ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம், இல்லைன்னா வெளியில் கவரில் வச்சுருவோம். அது என்ன ஆயிரும்னா, ஃப்ரிட்ஜிலேயே வச்சா கூட இந்த கவரில் வைக்கல கருப்பு கருப்பாக ஆயிடுதுங்க, இலையெல்லாம் கருப்பாயிடுது, இல்லைன்னா கொஞ்சம் ட்ரை ஆயிடுது. அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கருவேப்பிலை எப்போதுமே இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கங்க. ஒரு மாதம் ஆனாலும் கருவேப்பிலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து காம்பு எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துட்டு அதை வந்து மொத்தமாக காம்பெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இதை வந்து இந்த மாதிரி மொத்தமாக எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை ரெண்டு பாகமாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரு பகுதியை வந்து நான் வைக்கிறேன், அதை என்ன பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த ஒரு பகுதியை மட்டும் நாங்கள் இப்போ நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். பாதியை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அது உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இந்த பகுதியை வந்து நல்லா வந்து ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை ஆகட்டும். ஃபேன் காற்றுல வச்சிங்க அப்படின்னா தண்ணியில் அலசிட்டு அது கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா ட்ரை ஆயிரும், தண்ணி இல்லாமல். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸை எடுத்து நல்லா தொடச்சிருங்க, தண்ணி இல்லாமல். தொடச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்து இல்லை, உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பர், டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா காட்டன் கிளாத் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பாக்ஸில் இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுறலாம். எந்த மாதிரி போட்டு இப்போ கவர் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து போட்டு நல்லா உள்ளே வந்து அமுத்தி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் பாக்ஸ் ஃபுல்லாமே அந்த இது படுற மாதிரி, அதாவது பாக்ஸ் கேப் இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ வந்து அந்த கருவேப்பிலை நம்ம உலர்த்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவேப்பிலையை இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி உருவி போட்டுடலாங்க. போட்டு ஃபுல்லாக இது பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு பாக்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் கருவேப்பிலை இருக்கிறதுனால நான் இந்த சின்ன பாக்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் உருவியாச்சு. இப்போ இது மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த காட்டன் கிளாத்தே உங்கள்கிட்ட ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையுமே மேலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மேலே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணையில் நமக்கு ஒன் மந்த்து டூ மந்த்து ஆனாலும் சரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்ம என்ன பண்ணோம், பாதி கருவேப்பிலையை எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த கருவேப்பிலையை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம இப்போ இந்த நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா கருவேப்பிலையும் வந்து ஒன்றா வச்சுருவோம் இல்லையா. இப்போ இந்த கருவேப்பிலையை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாங்க. அடுக்கிட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை வச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமே கருத்துரும். இல்லைன்னா அது வந்து ட்ரை ஆயிரும். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ஒரு மாதிரியாக ட்ரை ஆயிரும், இல்லைன்னா கருப்பாயிரும் இலை எல்லாமே. இந்த மாதிரி நம்ம இந்த முட்டைலாம் வாங்குவோம்ல, அந்த கவர் இருக்கும், இது மாதிரி சின்ன சின்ன கவர். இந்த கவரில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த தூர் பகுதியை வந்து உள்ளார வச்சு அந்த இலை பகுதியெல்லாம் மேலே வைக்கிற மாதிரி வச்சு பாருங்கள். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம கருவேப்பிலை நீங்கள் வெளியிலேயே வச்சாலும் சரி கருவேப்பிலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஒன் வீக்குக்கு. இதை வந்து நம்ம அந்த ஒன் வீக்குக்கு யூஸ் பண்ணுற கருவேப்பிலையை மட்டும் அடிக்கடி எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறத இந்த மாதிரி கவரில் போட்டு தனியாக வச்சுக்கோங்க. நம்ம அந்த பாக்ஸில் வச்ச கருவேப்பிலையை நம்ம இது முடிஞ்சோன்னா அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணையில் நமக்கு வந்து கருவேப்பிலை வேஸ்ட் ஆகாமல் நம்ம எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த அடுத்த டிப்ஸு பார்க்கலாங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவாங்க. அது கொஞ்ச நாளிலேயே ட்ரை ஆயிரும். எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ட்ராப் விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கட்டும் படுற மாதிரி எல்லாத்துலேயும் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நீங்கள் இப்போ ஸ்டோர் பண்ணையில் நமக்கு சீக்கிரமே எலுமிச்சம்பழம் ட்ரை ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு பா பாட்டில் எடுத்து அந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே எலுமிச்சம்பழத்தை போட்டு வைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேங்காய்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே ஒரு மூலையில் போட்டுருவோம். அது கொஞ்ச நாள் கழித்து நம்ம எடுத்து மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து எடுக்கையில் உள்ளே வந்து தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரை ஆகி ஒரு மாதிரியாக இருக்கும் தேங்காய் அந்த உடைய பருப்பு எல்லாமே. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பருப்பு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காயை எப்போதும் ஸ்டோர் பண்ணி பாருங்கள்.
எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி நமக்கு அப்படியே பருப்பு வந்து உள்ளே உள்ள பருப்பு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இந்த மாதிரி குடும்பியை மேலே வச்சு இந்த வாக்கில் வந்து நம்ம செவரை ஒட்டி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த மாதிரி வைக்கிறேன்னு பாருங்கள். குடும்பியை மேலே வச்சு செவரில் இந்த மாதிரி சாத்தி வச்சுருங்க. எத்தனை தேங்காய் வாங்கிட்டு வந்தாலும் சரி அத்தனை தேங்காயுமே இந்த மாதிரி சாத்தி சாத்தி நல்லா மேலே மேலே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை ஒரு தடவை. அடுத்த டிப்ஸ், ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் வெங்காயத்தை நம்ம அந்த பவுலில் இப்போ நம்ம போட்டுடலாம். ஒரு அது பத்து நிமிஷத்துக்கு அதை அப்படியே தண்ணியிலேயே அந்த வெங்காயத்தை அப்படியே ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறட்டும். ஊறி வந்த உடனே இங்கே பாருங்கள், நல்லா அது ஊறட்டும். ஊறி வந்த உடனே எடுத்து நம்ம இப்போ அதை எடுத்து கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வெங்காயம் உரிச்சாவே நம்ம கண்ணுலேருந்து தண்ணியாக ஓட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம கட் பண்ணையில் நம்ம கண்ணுலேருந்து தண்ணியும் வராது, டக்குன்னு வெங்காயத்தை ஈஸியாகவும் உரித்து எடுத்துடலாங்க. தொலி பாருங்கள், டக்குன்னு நமக்கு வந்துடும். பத்தே நிமிஷத்தில் நம்ம உரித்து எடுத்துடலாம். எவ்வளோ வெங்காயம் இருந்தாலும் பாருங்கள் எந்தளவுக்கு தொலி வந்து உறிஞ்சு வருதுன்னு அதுவாகவே தன்னால் கலண்டு வந்துடுங்க. கையை வச்சு பிசைஞ்சிங்கனாவே போதும், வெங்காயத்தோல் எல்லாமே வெளியில் வந்துடும். நம்ம வெங்காயத்தை மட்டும் டக்கு டக்குன்னு அதோடைய காம்பை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம போட்டுடலாங்க. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கண்ணுலேருந்தும் கண்ணீரும் வரவே வராது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பத்தே நிமிஷத்தில் வெங்காயத்தை உரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் உரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அந்த பவுலில் நம்ம தக்காளி எல்லாத்தையுமே அந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தக்காளி இருந்தாலும் சரி அந்த தக்காளிக்கு தக்கன நீங்கள் பவுல் எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தக்காளினால நான் சின்ன பவுல் எடுத்துருக்கேன். அந்த பவுலில் தக்காளி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதில் ஒரு கை அளவுக்கு உப்பு எடுத்து அந்த தக்காளி மேலே அப்படியே நம்ம போட்டுடலாங்க. தக்காளியில் உப்பு போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியவும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்து அந்த தக்காளி அந்த உப்புலையே ஊறி வந்துடுங்க. இப்போ நல்லா கையை வச்சு நம்ம அதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு நம்ம எதுக்கு பண்ணுறோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தக்காளி செடியெலாம் பூச்சி வராமல் இருக்கிறதுக்காண்டி, தக்காளிலாம் வந்து தக்காளியில் பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம டக்குன்னு தக்காளியை ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிடுவோம் சமையலுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்த உடனே நம்ம பண்ணிவிட்டு அந்த தக்காளி எல்லாத்தையும் நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எல்லாம் இந்த மாதிரி கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த தக்காளி எல்லாம் வெளியில் எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் கிளாத்தை எடுத்துட்டு நல்லா அதை தொடச்சிருங்க.
தொடச்சிருங்க. இந்த மாதிரி பாருங்க, காட்டன் கிளாத், எந்த காட்டன் கிளாத் இருந்தாலும் சரி எடுத்து இந்த மாதிரி நல்லா தொடச்சிருங்க. தக்காளி தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு அதில் இப்போ குக்கிங் ஆயில் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி எல்லாத்தையும் தொடச்சி வச்சு பாருங்கள். இப்போ குக்கிங் ஆயில் எடுத்து அந்த காம்பு பகுதி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி லைட்டாக நம்ம கையை வச்சு இந்த மாதிரி தடவி விட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணவே தேவையில்லைங்க, வெளியவே வச்சிடலாங்க. ஒன் வீக்குக்கு அப்படியே இருக்குங்க, அழுகியே போகாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதும் ஃப்ரிட்ஜில் வச்சு தானே யூஸ் பண்ணுவோம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே ஒன் வீக்குக்கு அழுகாமல் வெளியிலேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு அதில் வந்து தேவையான மசா இது மசாலாஸ் எல்லாமே வந்து அதாவது ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, கிராம்பு, பட்டை, சோம்பு எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா அது பொரியிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வெங்காயம் உரித்து வச்ச வெங்காயத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நல்லா அதை கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்து நல்லா வெந்து வர வர நல்லா இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. நீங்கள் வந்து அடி பிடிச்சிரும், அதனால் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விட்டு நல்லா கொஞ்சம் வெந்து வந்த உடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளியவும் நம்ம இதில் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். அதையும் நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அது வெந்து வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வேக வைக்கணுங்க. அது நல்லா வெந்துடும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கலாங்க. அதையுமே நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு அந்த தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. அது நல்லா வேகட்டும். அதையும் நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. மூடி போட்டு வேக வைக்கையில் நமக்கு டக்குன்னு சீக்கிரம் வெந்துருங்க. ஒரு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுட்டிங்க அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து மறுபடியும் நல்லா இந்த மாதிரி பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுறலாம்.
நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. அது நல்லா மசிஞ்சிரும். நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தாங்க சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மல்லிப்பொடி தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டிலலாம் அரைப்போம்ல குழம்பு மல்லிப்பொடி, மிளகாயை தவிர மித்த பொருளெல்லாம் போட்டு அரைப்போம்ல, அந்த மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. குழம்பு மிளகா பொடி அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அதை கிண்டி விட்டுறலாங்க. அதோடைய பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகட்டும். அந்த அளவுக்கு நல்லா அதை கிண்டி விட்டுருங்க. இந்த இப்போ வந்து நீங்கள் கரண்டியை எடுக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். நல்லா அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது ப அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க இது செஞ்சு செஞ்சு முடிக்கிறதுக்கு. உங்கள் வீட்டில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி அதை நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாங்க. அது நல்லா வெந்து வரட்டும். நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அது நல்லா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சுண்டி வந்துடுங்க. மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நீங்கள் மூடி எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சுண்டி வந்துருச்சு. ரெண்டு நிமிஷம் போதுங்க. இது டக்குன்னு ரெடி பண்ணுறலாங்க. அந்தளவுக்கு சிம்பிளான ரெசிபி தாங்க இது. இப்போ முட்டையை உடச்சி அதில் நம்ம ஊற்றிடலாங்க. எந்த ஒரு மசாலா எதுவுமே அரைக்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலையை வச்சு நம்ம வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். முட்டை எல்லாத்தையும் நம்ம உடச்சி ஊற்றிடலாங்க. மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. நான் எடுத்த அளவுக்கு மூணு முட்டை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை எடுத்துக்கலாம். உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. மூடி வச்சு மூடிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்ச நேரத்திலேயே ரெடி ஆயிருங்க. ஒரு ரெண்டே நிமிஷத்தில் முட்டை மட்டும்தாங்க வேகணும். நமக்கு ஆல்ரெடி குழம்பு எல்லாமே வெந்துருச்சு. முட்டை மட்டும் வெந்தால் போதுங்க. மூடி வச்சு மூடி விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், முட்டையும் வெந்துருச்சுங்க. நமக்கு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. உப்பு பார்த்துக்கோங்க. லைட்டாக அந்த முட்டையை மேலே வந்து பெரட்டி விட்டுருங்க. அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க லைட்டாக. அடுத்து நம்ம வந்து சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க. டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.